Vegetables எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து எப்படி பார்க்குறதுன்னா, கத்திரிக்காயோட இந்த காம்பு பெருசாக இருந்தால் கத்திரிக்காய் வந்து பிஞ்சு கத்திரிக்காய். இந்த பாருங்க, ரெண்டும் ஒரே சைஸ் கத்திரிக்காய் தான். இந்த காம்பு பெருசாக இருக்குது, இந்த காம்பு சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த பூ மாதிரி வந்திருக்கிறது வந்து சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த பூ மாதிரி வந்திருக்கிறது இது வரைக்கும் வரணும். இது வரைக்கும் வந்துச்சுன்னா தான் அது பிஞ்சு கத்திரிக்காய். இந்த வெண்டைக்காயில் வந்து முத்தின காய் எப்படி இருக்கும்னா, இந்த அடியில் லேசாக அந்த காம்பை உடச்சி பார்த்தீங்கன்னா உடையணும், அப்படின்னா பிஞ்சுக்காய். இது பாருங்கள், உடையாமல் பிரியுது. இதை உடச்சி பார்ப்போம். இந்த பாருங்கள், உடையுது. இது பிஞ்சுக்காய், இது வந்து முத்தைக்காய். சில பேர் வந்து இந்த மாதிரி உடைக்க விட மாட்டாங்க. காய்கறி காய்கறிக்காரங்க வந்து உடைக்க விட மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் கைனால் தொட்டு பார்த்தாவே தெரியும், இது வந்து வளைக்க முடியாது. முத்தின காய் வந்து வளைக்க முடியாது. பிஞ்சுக்காய் வந்து ஈஸி, கொஞ்சம் இப்படி வ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். முத்தின காய் வந்து நம்ம வந்து அப்படி ஃப்ளெக்சிபிளாக ஆக்குறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கணும். இப்போது தக்காளி பார்க்கலாம். தக்காளி வாங்குறது எல்லாருக்கும் தெரியும். த பழுத்த தக்காளியாக வாங்குங்க. வாங்கும்போது காய் தக்காளி வந்து காய் தக்காளியில் வந்து கிளைகால் கிளைட்ஸ்ன்னு ஒரு பொருள் இருக்குது. அது வந்து ரொம்ப உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் காய் தக்காளி ரொம்ப சூஸ் பண்ணிடாதீங்க. சில பேர் காய் தக்காளியை மட்டும் வச்சு தக்காளி கொச்சுன்னு வைப்பாங்க. அதுக்கெல்லாம் கா காய் தக்காளி யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நைட் ஷேட் வெஜிடபிள்ஸ்னு பா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் நைட் ஷேட் vegetables. உருளைக்கிழங்குல வந்து லே கொஞ்ச நாள் வச்சுருந்துட்டோம்னா லேசாக முளை விட்டு வந்துடும். அது அந்த மாதிரி இருக்க உருளைக்கிழங்கை வந்து கண்டிப்பாக சமையலுக்கு யூஸ் பண்ணாதீங்க. அது கிட்டத்தட்ட பாய்சன் மாதிரி தான். நீங்கள் நைட் ஷேட் வெஜிடபிள்ஸ்னு பா சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சொரக்காய் எல்லாம் வந்து நீங்கள் லே நெகத்தில் லேசாக குத்தி பார்த்தீங்கன்னா நெகம் உள்ளே போகணும். உள்ளே போச்சுன்னா பிஞ்சுக்காயின்னு அர்த்தம். முள்ளங்கியும் அப்படி தான். நெகத்தில் லேசாக எப்படி குத்து குத்தி பார்த்தீங்கன்னா உள்ளே ஈஸியாக நெகம் போயிடணும். அப்போம்போது பிஞ்சுக்காயின்னு தெரியும். இல்லை நீங்கள் ரெண்டு காயை தூக்கி பார்த்தீங்கன்னா எந்த காய் வெயிட்டாக இருக்கோ அந்த காயை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி தண்ணி சத்து உள்ளே இருக்கிறதுனால இந்த தண்ணி காயெல்லாம் பிஞ்சு காய் வந்து வெயிட்டாக இருக்கும். பூசணிக்காய் பூசணிக்காய் எடுக்கும்போதும் சரி, ரெண்டு பூசணிக்காய் நாலு பூசணிக்காயை தூக்கி பார்த்தீங்கன்னா எது வெயிட்டாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். இது வந்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து எல்லாருக்கும் எடுக்கிறது தெரியும். இந்த இடையில மஞ்சள், அந்த நுனியில் மஞ்சளாக இருக்கிறத எடுக்காதீங்க. மஞ்சளாக இருக்கிறது வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்காது.
அவரைக்காய் அவரைக்காய் வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாவே விதை வித்தியாசம் தெரியும். இதில் வந்து முத்தக்காயில் வந்து விதை பெருசாக இருக்கும், பிஞ்சு காயில் விதையே தெரியாது. இதில் விதை பெரு பெருசாக இருக்குது, இதில் விதையே தெரியல பாருங்கள். இந்த காயெல்லாம் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ண வராது. இந்த உரிச்சு வேணால் போடலாமே ஒழிஞ்சு அந்த காயை முழுசாக சமையலுக்கு யூஸ் பண்ண வராது. இப்படி இருக்க காய் தான் சமையலுக்கு யூஸ் பண்ண வரும். நீங்கள் சாத்துக்குடி யூஸ் பண்ணும்போது ஜூஸ் எடுக்க ஜூஸ்க்கு வாங்குறீங்களா இல்லை உரிச்சு சாப்பிட வாங்குறீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஜூஸ்க்கு வாங்குறதா இருந்தால் இந்த தோல் வந்து வழுவழுன்னு இருந்தால் தான் ஜூஸ்க்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா தோல் வந்து சொர சொரன்னு இருக்கு பாருங்கள். இது ஜூஸ்க்கு நல்லா வராது, உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதோட இன்னொன்று என்னென்னா, இந்த காயை தூக்கி பார்க்கும்போது, சாத்துக்குடி பழத்தை தூக்கி பார்க்கும்போது வெயிட்டாக இருக்கணும். இது வெயிட் இல்லாமல் நான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வெயிட் இல்லாமல் வாங்கியிருக்கேன். வெயிட் இது வெயிட்டாக இருக்குது பாருங்கள், இது வெயிட்டாக இருக்குது. அப்போ இதில் நீர் சத்து அதிகமாக இருக்குது. இது நல்ல பழம். இதில் நீர் சத்து இல்லாததுனால வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். நீர் சத்து நல்லா குறைஞ்சிருச்சு. அதனால் வெயிட்லெஸ் வெயிட்லெஸ்ஸாக இருக்க பழத்தை எடுக்கக்கூடாது. மாதுளம்பழம் வாங்கும்போது நம்ம பார்க்க வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்க மாதிரி தெரியும். சில சமயம் ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டிருந்தாலும் அந்த இடம் பாதி பழம் வீணாக போயிடும். அதனால் கட்டை விரலை வச்சு இப்படி அங்கங்கே ப்ரெஷர் கொடுத்து பாருங்கள். லேசாக அமுங்குதான்னு. அமுங்குச்சுன்னா அந்த பழம் வந்து அந்த இடத்துல கெட்டு போயிருக்கு, அடிபட்டிருக்குன்னு அர்த்தம். இப்படி தொட்டு பார்த்துட்டு அப்புறமாட்டி வாங்குங்க. கேரட் பாருங்கள், இது வந்து வழுவழுன்னு இருக்குது. சில கேரட்டில் வந்து ரொம்ப மேடு பள்ளமாக அங்கங்கே வேர் தெரியும். அந்த மாதிரி கேரட் சூஸ் பண்ணாதீங்க. வழுவழுன்னு இருக்க கேரட் சூஸ் பண்ணால் தான் அது வந்து பிஞ்சு கேரட்டு. அதுவும் இல்லாமல் தோல் சீவுறதுக்கும் ஈஸியாக வரும். அதுவும் இல்லாமல் மேடு பள்ளமாக நிறைய வேர் இருக்குது பாருங்கள். இங்கே இங்கெல்லாம் வேர் இருந்துச்சுன்னா அந்த காயோட அந்த உள்பகுதி கனமாக இருக்கும். இந்த உள்ள ரவுண்டாக இருக்கு இல்லையா, அந்த பகுதி கனமாக இருக்கும். அந்த பகுதி கனமாக இருந்தால் அது ச பச்சையாக சாப்பிடவும் நல்லா நல்லா இருக்காது, சமைக்கிறதுக்கும் நல்லா இருக்காது. அதனால் பிஞ்சு காய்கறி மேடு பள்ளம் இல்லாமல் வழுவழுன்னு இருக்கும், வேர் இருக்காது, சுற்றி வேர் இருக்காது.
இது கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுட்டு காமிக்க விட்டுட்டேன், அது வந்து கருத்து போயிடுச்சு. பா இது வந்து முத்த கத்திரிக்காய் பாருங்கள், இது உள்ள விதை கூட இருக்குது. இப்போ இதை இன்னொரு இந்த பிஞ்சு கத்திரிக்காயை கட் பண்ணி பார்ப்போம். இது வந்து இந்த காம்பு பெருசாக இருக்க கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய், அதை கட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், உள்ள விதை இல்லை. அதனால் இந்த மாதிரி காம்பு பெருசாக இருக்க கத்திரிக்காயாக சூஸ் பண்ணுங்கள் பிஞ்சு கத்திரிக்காய் வேணும்னா. ஆரஞ்சு பழம் செலக்ட் பண்ணும்போது வந்து தோல் இறுக்கமாக இருக்கதா செலக்ட் பண்ணுங்கள். இது வந்து கமலா ஆரஞ்சு கிடையாது. கமலா ஆரஞ்சில் பார்த்துருப்பீங்க, கொட கொடன்னு இருக்கும் தோல். சில ஆரஞ்சு பழத்தில் உள்ளுக்குள்ளே வந்து கீத்தெல்லாம் லூஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வாங்கினீங்கன்னா அதில் நிறைய புழு இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால தோல் வந்து டைட்டாக, எந்த பழமாக இருந்தாலும் இந்த ஆரஞ்சு பழத்துக்கு தோல் வந்து டைட்டாக இருக்கதா பார்த்து வாங்கணும். தூக்க கனமாக இருக்கணும். இது வந்து முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் வந்து க்ரீன் கலராக இருக்கதா வாங்குங்க. லேசாக பச்சை அடித்த மாதிரி இருக்கும். அந்த பச்சை அடித்த மாதிரி இருக்கிறதா இருக்கிறதா வாங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெள்ளையாக இருக்குது முத்துன முட்டைக்கோஸ். சில சமயம் முட்டைக்கோஸில் வந்து அடியில் எங்கனக்குள்ள இந்த பகுதி வந்து நல்ல ஒயிட்டாக இருக்கணும். இங்கனக்குள்ளே சில சமயம் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி கலர் பழுப்பு கலரில் இருக்கும். அது எதுக்காக அப்படி இருக்குன்னா, அவங்க வந்து கெட்டுப்போன அந்த மேலாக இருக்க கெட்டுப்போன இலையெல்லாம் கட் பண்ணிட்டு அப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்க நல்ல இலையை வச்சுருப்பாங்க. அந்த கெட்டுப்போன இலை இருந்த தடம் தான் அந்த பழுப்பு கலரில் இருக்குது. அதனால இங்கனக்குள்ளே பழு கலர் மாறி இருந்துச்சுன்னா வாங்காதீங்க. தூக்கும்போது கனமாக இருக்கணும் முட்டைக்கோஸ். இது வந்து தண்டங்கீரை. தண்டங்கீரை வந்து முளைக்கீரையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். முளைக்கீரை கிடைக்காத பட்சத்தில் தண்டங்கீரை வந்து பூ இல்லாமல் பார்த்து வாங்குங்க. இந்த பாருங்க, பூ இருக்குது. பூ இருக்கிற கீரை லேசாக கசந்தாப்புல இருக்கும். ஒன்று ரெண்டு ஒரு கட்டு கீரையில் ஒரு ரெண்டு மூணு பூ இருந்துச்சுன்னா பரவாயில்ல. எல்லா நிறைய பூ இருந்துச்சுன்னா அந்த கட்டை வாங்காதீங்க. இதுக்கு வந்து நிறைய தண்டு சேர்த்து பொரியல் பண்ண முடியாது. இது பெரிய கீரையாக இருக்கிறதுனால இலையை மட்டும்தான் கொஞ்சமாக தான் இவ்வளவுக்கு தான் கிள்ளி பொரியல் பண்ண முடியும். முளைக்கீரைன்னா அடிவர கிள்ளி பொரியல் பண்ணலாம். முருங்கைக்காய் வாங்கும்போது இப்படி லேசாக அப்படி முறுக்கி பாருங்கள். முறுக்கி பார்த்தா அது நல்லா வளையணும். அப்படின்னா பிஞ்சுக்காய் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ஃப்ளஷ் இருக்கும். இப்படி முறுக்கி பார்க்கும்போது அது வளையலை இல்லை முறுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொன்னால் அது வந்து முத்தக்காய். ரொம்ப முத்தக்காய் எப்படி இருக்குன்னா அப்படி முறுக்கி பார்க்கும்போது சடசடன்னு சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு முத்தக்காய் வாங்க மாட்டோம். ஆனால் மு முறுக்கி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி முருங்கைக்காய் செலக்ட் பண்ணிக்கணும். இது வந்து சோளம் வாங்கும்போது இந்த மாதிரி பள்ளம் பள்ளமாக இருக்கக்கூடாது. இது இனிப்பு சோளம். நீங்கள் எந்த சோளம் வாங்குனீங்கன்னாலும் இந்த மாதிரி பள்ளம் பள்ளமாக இருக்கக்கூடாது. லேசாக அந்த தோலை பிரித்து மேல் தோலை பிரித்து விட்டு பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கா நல்லா இருக்கான்னு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி பள்ளமாக இருக்கிறது வாங்காதீங்க. அது டேஸ்ட் இருக்காது, அதில் பாதி சத்தும் இருக்காது.
இதில் பாருங்கள், இந்த இந்த விதையெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த மாதிரி பார்த்து வாங்கணும் வாங்கணும். இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். இனிப்பு சோளத்தில் வந்து எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி சப்பட்டையாக இருக்கிறதும் உருண்டையாக இருக்கிறது மட்டும் பார்த்து வாங்கினீங்கன்னா போதும். ஆனால் நாட்டு சோளத்தில் வந்து நல்ல மஞ்சளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல மஞ்சளாக இருக்குன்னா முத்தலாக இருக்குது. நீங்கள் அதை எவ்வளோ வேக வச்சாலும் அது வந்து ஒழுங்காக வேகாது. சூடு ஆறி போயிடுச்சுன்னா ரொம்ப கல்லு கல்லாக போயிடும். அதனால் வந்து வெளிர் மஞ்சளாக இருக்கிறது தான் வாங்கணும். நாட்டு நாட்டு சோளத்தில் வந்து வெளிர் மஞ்சளாக இருக்கிறது வாங்கணும். திக் மஞ்சளாக இருக்கிறது வாங்கினீங்கன்னா ரொம்ப முத்தல்னு அர்த்தம். காலிஃப்ளவர் வந்து எப்படி சூஸ் பண்ணணும்னா, பூ வந்து இப்படி விளக்க வரக்கூடாது, அவ்வளவுக்கு டைட்டாக இருக்கணும். சில பூ பார்த்தீங்கன்னா இப்படி விளக்க வந்து ஈஸியாக அப்படி பிரிக்க வரும். அந்த அந்த பிரிக்க நொர நொரன்னு வேறு இருக்கும். அந்த மாதிரி பூ வந்து கொஞ்சம் முத்துன பூ. இந்த மாதிரி டைட்டாக இருக்க பூ தான் இளம் பூ. அதனால இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. வாங்கும்போது லேசாக அப்படி காம்பை பிரித்து விட்டு பாருங்கள். இப்படி லேசாக காம்பை பிரித்து விட்டு பார்த்தீங்கன்னா சில காலிஃப்ளவரில் இங்கே அழுகி இருக்கிறது தெரியும். அந்த மாதிரி இருக்கிறத சூஸ் பண்ணாதீங்க. சவு சவு தொட்டு பார்த்தீங்கன்னாவே சாஃப்டாக இருக்க தெரியும். நகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே போகணும். இல்லை அப்படி பார்க்கலன்னு சொன்னீங்கன்னா இப்படி லேசாக அப்படி டச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது முள்ளு முள்ளாக இருந்துச்சுன்னா அது முத்தக்காய். அப்படி த நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும் இதோட தோல். இது வந்து ராகி தானியத்தெல்லாம் ஊற போட்டு தான் சாப்பிட்ணும். நான் வந்து இதை ஒரு கிலோ ராகி வாங்கி பன்னெண்டு மணி நேரம் ஊற போட்டுட்டேன். இன்னைக்கு தண்ணியை வடிச்சு விட்டு வெயிலில் ஒரு ப காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரை காய போட்டால் போதும், நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம், மாவை அரைச்சிக்கலாம். இதை எதுக்காக காய போடணும்னு சொல்கிறேன்னா, ஃபைட்டேட்டுன்னு சொல்கிற ஆன்டி நியூட்ரியன்ட் இதில் இருக்குன்றாங்க, இதில் நட்ஸ்ல எல்லாம் இருக்குன்றாங்க. அதனால் அது வந்து மற்ற சத்தெல்லாம் அப்சர்வ் பண்ண விடாது. அதனால் அதை ஊற போட்டு இல்லாட்டி முளைக்கட்டை வச்சு தான் சாப்பிட்ணும் தானியத்தை எல்லாத்தையும். இந்த குதிரைவாளி அரிசி, தென்னை அரிசி எல்லாத்தையுமே அப்படி தான் சாப்பிட்ணும். கோதுமை, இந்த சிறுதானியம் எல்லாத்தையும் ஊற போட்டு அப்புறமாட்டு தான் யூஸ் பண்ணணும். இது வந்து பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு காலையில் சாப்பிட்றதா இருந்தால் நைட்டு ஊற போட்டுருங்க, பன்னெண்டு மணி நேரம் ஊறணும். வெந்தயம் வந்து சில பேர் சுகர் பேஷண்ட் குடிப்பாங்க வெந்தயத்தூள். அவங்களும் இந்த மாதிரி முதல் நாள் நைட்டு வெந்தயத்தூளை ஊற போட்டு அடுத்த நாள் காலையில் அதை எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடை வந்து இப்படி காம்பை கிள்ளிட்டு உரி உரிச்சிங்கன்னா க இப்படி காம்பை கிள்ளிட்டு இப்படி உரிக்கிறதுக்கு பதிலாக இப்படி உரிச்சிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். நெகமும் எரிய ஆரம்பிச்சிரும். ஒரு நாலு நாலு உரிச்சதுக்கப்புறமே நெகம் எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் இப்படி உரிக்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். காம்பை அப்படி க கட் பண்ணிக்கோங்க. இல்லை வெயிலில் காய போட்டு கட் பண்ணிங்கனாலும் ஈஸியாக வந்துடும். இப்படி ரெண்டாக வகுந்துக்குங்க.
இப்படி ரெண்டாக வகுந்ததை பிரிச்சிங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். எலுமிச்சம்பழம் புழியும் போது வந்து இந்த எண்ணெய் பசையில் வந்து க விரல் பழுது இல்லையா, பு புழியும் போது இந்த எங்களுக்குள்ள எண்ணெயும் கசியும். அப்போது அந்த விரல் அங்கே படும்போது அதில் ஜூஸ் பட்டுச்சுன்னா அதுவும் ஜூஸும் கசக்கும். நீங்கள் அதில் வந்து லெமன் ரைஸ் போட்டாலும் சரி, லெமன் ஜூஸ் கலந்தாலும் சரி, ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இப்படி மேலே வச்சுக்கோங்க கையை. அந்த ஜூஸில் வந்து உங்கள் விரல் படக்கூடாது. தோலில், எலுமிச்சம்பழம் தோலில் பட்ட விரலில் ஜூஸ் படக்கூடாது.
இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வேறு எந்த மாதிரி டிப்ஸ் நீங்கள் லைக் பண்ணுறீங்கன்றதையும் சொல்லுங்கள். நான் ஃபர்தராக அதை அதெல்லாம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.